HEADLINES T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா Palm reading. கை ரேகைகளை பற்றின சில தகவல்களை உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அந்த பர்டிகுலர் லைன் என்னன்னு கேட்டிங்கன்னா Line of Mercury, புதன் ரேகை கீழே உள்ள ஒரு வெர்டிக்கல் லைனை பற்றின ஒரு ஸ்மால் ஷேரிங் தான். ஓகே, இந்த புதன் மேடு அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய கைகள்லையும் ஸ்மால் ஃபிங்கர், இந்த கடைசி விரல், சுண்டு விரல் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த ஸ்மால் ஃபிங்கர் கீழே உள்ள அந்த ஏரியா மவுண்ட், அது புதன் மேடு. அந்த புதன் மேடிலிருந்து கீழ் நோக்கி உங்களுடைய உள்ளங்கை ஃபுல்லாக ஒரு வெர்டிக்கல் லைன், ஒரு கோடு, அந்த கோடு தான் புதனுடைய கோடு. சரி, இந்த கோடும் இந்த மேடும் என்ன மாதிரியான ஒரு பாதிப்பையும் இல்லை என்ன மாதிரியான பலன்களை வந்து ஒரு தனி மனிதனுக்கு கொடுக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த புதன் மேடை பற்றி நான் சொல்கிறேன். இந்த புதன் மேடுங்கிறது இந்த புதனுடைய விரல் ஸ்மால் ஃபிங்கர் கீழே உள்ள ஒரு மவுண்ட். இந்த மவுண்ட், இந்த மேடு மற்ற விரல்கள் கீழே உள்ள மேடுகளை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஹையாக இல்லை மற்ற மேடுகளை விட மிக உயரமாக இருந்தால் இந்த புதன் கிரகம் அவங்களுக்கு மிக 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 பலமாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி பலமாக இருந்தால் அந்த புதன் மேடுடைய பலன் என்ன கொடுக்கும்? புதன் பலமாக இருந்தால் புத்திசாலித்தனத்தை கொடுக்கும், திறமை அதிகமாக இருக்கும். இந்த புதன் தான் லார்ட் ஆஃப் கம்யூனிகேஷன், ஸ்பீச், பேச்சு திறன், அவங்க பேச்சால எல்லாரையும் கவரக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த புதன் கொடுக்கும். சிங்கர்ஸ், பாடுற திறமை, அதுக்கப்புறம் வந்து பேசுகிற திறமை, கவிதை எழுதுகிற திறமை, இது எல்லாமே இந்த புதன் கொடுக்கக்கூடியது. ஒரு மனிதனை புகழுடைய உச்சியில இந்த புதன் கொண்டு போகும். இந்த புதன் மேடு ஒருவேளை பலகீனமாக இருந்தால் மற்ற மேடுகளை கம்பேர் பண்ணும்போது உங்கள் பாம்பில் இந்த புதன் மேடு பள்ளமாவோ இல்லை ரொம்ப ஒரு சராசரியான உயரமாக இருந்ததுன்னா இந்த புதன் உங்களுக்கு நியூட்ரலாக இல்லை பலகீனமாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஓகே, அப்படி நியூட்ரலாக இருந்தால் இந்த புதன் மேடு என்ன மாதிரியான பலன் கொடுக்கும்? அனுபவத்தால் அறிவை வளர்க்க கொடுக்கும். ஸோ சுயமாக சிந்தனையில் வந்து தன்னிச்சையாக க்ரியேட்டிவிட்டியாக சிலதை பண்ண முடியலனாலும் கூட மற்றவங்களை பார்த்து ஒரு அனுபவத்தில் அந்த எக்ஸ்பீரியன்ஸில் கொஞ்சம் நாலேஜை கெயின் பண்ணக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்கும். ஒருவேளை அது பள்ளமாக ரொம்ப குழியாக இருந்தால் என்ன மாதிரியான பலன் கொடுக்கும்? புதன் மேடு மிகவும் பலகீனமாக இருந்தால் பேச்சில் தடங்கள், அவங்களுடைய பேசுகிற வேகத்துக்கு அவங்களோட சிந்தனை வேகம் வந்து ஈடு கொடுக்காது. சிந்தனையும் அவங்க பேசக்கூடிய அந்த டைமிங்கும் ஒரு நிலையாக வந்தால் தான் அவங்க சொல்கிறத வேகமாக சிந்திச்சு கிரகிச்சு அதை வெளிப்படுத்த முடியும். அதே மாதிரி இந்த புதனுக்கு இன்னொரு விசேஷமான ஒரு பலன் இருக்குது. அது என்னன்னு கேட்டோம்னா கிரகிச்சிக்கிற சக்தி, எதை பார்த்தாலுமே அதை அப்சர்வ் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற நாலேஜை வந்து இந்த புதன் தான் கொடுக்கும். சரி, இப்போ அந்த லைனை பற்றி பார்ப்போம். இப்போ இந்த டிஸ்பிளேல நீங்கள் அந்த லைன் பார்ப்பீங்க. இதுதான் அந்த புதன் ரேகைன்னு சொல்கிறோம். ஸோ அந்த புதன் ரேகை ரொம்ப வெர்டிக்கலாக ஒரு மாதிரி கிராஸாக இருக்கும். இந்த கிராஸ் லைன், இந்த வெர்டிக்கல் கிராஸ் லைன் வந்து ரொம்ப நேர்த்தியாக ஆழமாக அழகாக அமைஞ்சதுன்னா புகழ், செல்வம், ஹெல்த் மூணுமே ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக கொடுக்கும். ரொம்ப சின்ன வயசில் பிரபலமாகக்கூடிய ஒரு சக்தியை இந்த புதன் கொடுப்பார். ரொம்ப யங் ஏஜில் அதிகமான சாதனையை படைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த புதன் மேடு, இந்த புதன் அந்த மெர்க்குரி லைன் ஸ்ட்ராங்காக இருந்தால் அவங்களுக்கு அந்த இளமையான யங் ஏஜில் பெரிய அச்சீவ்மெண்ட்ஸை பண்ண வைக்கும். இந்த புதன் லைன் இதுக்கு மாத்திரம் கிடையாது. இந்த புதன் லைன் வந்து பெரிய பிஸ்னஸ் பண்ண வைக்கும். நல்ல பிஸ்னஸ், அது மூலயமா வரக்கூடிய இன்கம், அந்த இன்கம் வந்து பல பிஸ்னஸை வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கும் உறுதுணையாக இருக்கும். அப்புறம் the line of Mercury இன்னும் எதெல்லாம் நமக்கு குறிப்பிடும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மனிதனுடைய பர்சனல் லைஃப், அதாவது அவங்களுடைய love, marriage life and enjoyments, இதையும் அந்த புதன் லைன் வந்து இண்டிகேட் பண்ணும். ஒரு வெர்டிக்கல் லைன் நல்லா செங்குத்தாக அழகாக இருந்து புதன் மேடும் வலுவாக இருந்து அது ஒரு ஹரிசான்டல் லைன் இந்த புதன் மேட்டில் நேராக வந்தால் அவங்களுக்கு வந்து பர்சனல் ஃபேமிலி லைஃப் ரொம்ப என்ஜாயபிளாக ஒரு நல்ல கம்பேனியன்ஷிப்போட ஒரு பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இந்த புதனோட நெகட்டிவ் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த புதன் மேடு கீழே உள்ள இந்த லைன் வந்து ஒருவேளை சிஸ்லிங்காக இல்லைன்னா ஒரு மாதிரி கிரில் மாதிரி ஃபார்ம் ஆச்சுன்னா, நீங்கள் உதாரணத்துக்கு இந்த பிக்சர் பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய அமைப்பு மாதிரி ஒரு குறுக்கீடுகள் இருந்து இல்லைன்னா கோணல் மாணலாக இல்லை விட்டு விட்டு இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்பட்டால் இந்த புதன் ரேகை அவங்களுக்கு மன ரீதியான குழப்பம், செய்கிற காரியங்களை வந்து தடை, நிறைய தடுமாற்றம், காதலில் தோல்வி, ஃபேமிலி லைஃப்பில் நிறைய டிஸ்டர்பன்ஸ், டிப்ரெஷன் இதெல்லாம் கொடுக்கும். அதே மாதிரி இந்த புதன் ரேகை பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துக்கு மிக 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 முக்கியமான ஒரு ரேகை. ஏன் அப்படின்னா நர்வ், அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களை வந்து கொடுக்காம நீண்ட நாளைக்கு இளமையாக இருக்க வைக்கிறது இந்த புதன் கிரகம் தான். ஒருவேளை இந்த புதன் ரேகை சரியாக அமையலைன்னா அவங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட நோயும், மூளை அல்லது மனசுல வந்து டிப்ரெஷன், மனதளவு ஒரு அமைதி இல்லாத தன்மையும் இந்த புதன் கிரகம் கொடுக்கும். இந்த புதன் கிரகம் ஒருவேளை உங்களுடைய பாம்ஸில் பாசிட்டிவாக இல்லை நியூட்ரலாக இல்லை நெகட்டிவாக எப்படி இருந்தாலும், ஒருவேளை நெகட்டிவாக இருந்தால் அதை வந்து எப்படி ஓவர் கம் பண்ணி பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணலான்னு டவுட் இருந்தால் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. நான் உங்களுக்கு அதுக்குண்டான சில ரெமெடிஸ் சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி இந்த புதன் ரேகையை பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய எபிசோடில் நம்ம அடுத்த ஒரு லைனை பற்றி பார்ப்போம். HEADLINES TV சார்பாக ஷனார். Thank you.